என்னத்துக்கு வந்திருக்க பொம்பளை பிள்ளை நின்னா நான் வந்து சவுடன் என்ன வந்து இடிப்பியா என் காணா புண்ணாக்கு கிறுக்கு புண்ணாக்கு முட்டா புண்ணாக்கு பேசி முடிச்சு வைக்க பிடிக்க பேசி வாய உனக்கு இதே அதுக்கு வச்சுட்டாங்க எனக்கு இதை பார்த்தீங்க என்ன கொடுத்த மாடமா நிற்கிறேன் என்னையா பாத்தீங்க இந்த மாவட்டி மண்டை கார்கி வந்தாலும் இடிச்சிட்டாரு கோவமே வராதுடா நீ எவ்வளவு பேசுனா எனக்கு கோவமே வராது என் மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற வரவே வராது சத்தியமா திரும்புவே ஒரு பக்கம் அல்லுது ஒரு பக்கம் அரைக்கிறது சண்டால பையன் தெய்வத்துக்கு கண்ணு இல்லையா பூரா குட்டி இங்க படைச்சு இங்க மாறி ஒண்ணுமே இல்லையா சண்டால உடம்பு

ஒரு <muchos> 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 <imit> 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 <imit>

கோபப்பட மாட்டே மச்சான் இந்த விஷயத்துல அழகிரு ரொம்ப பொறுமையா இருக்கனே மச்சான் இன்ன பத்தி இடி இடிச்சா சம்பளமே தேவையில்லைடா இல்லடா உங்க அப்பே கோமன ஆவுத நேரம் உனக்கு இப்படி இல்ல அமைது ஏண்டா வே வே ஏண்டா விளங்காதவள ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் பப்புனா நடிச்சிரவா நீ 5 நிமிஷத்துக்கு பப்பு நடிச்சி கிழிச்ச 1 லட்சம் ரூபாய் அவதாரம் கட்டறேன்டா சண்டால பைய நான் விடிய விடிய தூக்கி போட்டு அமுக்குறது ஒத்த ரூபாய் அவதாரம் இல்லடா பால் பால் பாக்கெட் உடையாம முட்டுது வரு ஆமா ஆமா அதுதான்டா அந்த குடுப்படியில எனக்கு மட்டும் மாசம் 30 நாள் 30 டான்ஸ் ஆனா எந்த டான்ஸ் வந்தால இந்த குடுப்பன வராதுடா அப்படிதான் மச்சான் எங்க ஐயோ மச்சான் நீ வேற மோர் பைட்ட தாயில தாய் தயிர் பைட்டன்ட சரி நான் அப்பையில இருந்து எந்த சின்ன பாத்தியா இப்போ உட்கார்ந்து குருகுருன்னு வாக்குறியா குருகுருன்னு எதை பாத்தே நம்பிராதடா ஏன் இது சொசைட்டி எரும மாடு கிடையாது எல்லாம் வத்து மாடு ஒண்ணு கிடையாது ஏமா அந்த துளஜராதையா ராசா அவன் வத்து மாட்ட மறுபடியும் செனியாக்க பாக்குறியா அதை தெரிஞ்சுக்க முதல்ல மாடு வத்திச்சுனா அடுத்து சென போட்டா சரியா வந்துடும் அத எந்திரிச்சு இப்படி உட்கார்ந்து பாத்தியா ஆமா என்னடா ஒரு மாதிரியா தெரியுதேனே இப்ப உட்காந்து செய்சா பாக்கறியா பேச்ச சுத்தமல்ல சின்ன பையில கெடுத்துடாத நேத்தி நீ ஒரு ஆளு வத்திட்ட கிளு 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 ஆட்டிட்ட அங்க இருந்து ஒக்குறல வந்து நானே பப்புனே நானே பப்புனே பப்புனே பாரு என்ன பாத்தா

என்னடா பெரிய கால்வாயா இருக்கு அப்படியே அத்தை ஜடகி தெரியுது பாத்து அதானே எதடா பாக்க சொன்னா நீ என்ன நான் உன்னை எதை பாக்க சொன்னா நீ எதை பாத்த நீ வே இங்க வர இது ஒரு துணியா அம்மா இது ஒரு நெருத்த இது ஒரு துணி இது ஒரு துணி இது ஒரு சாக்கெட் ஆமா நான் இத தான பாக்க சொன்னா நீ எதை பாக்குற இல்ல அங்க காந்த வச்சிருக்க கப்பு கப்பு நீ இழுத்து உனக்கு இழுக்க முகர கட்டே ஆளு மூஞ்சு முகர கட்டே பாரு முகர கட்டியோ பொறுமைக்கு சிறந்தது ஆ பொறுமைக்கு தான ஆம்பள முகரே பாரு ஆமா பொறுமை சிறந்தால பொம்பள நான் ஆம்பள நாங்க ஏதே பொறுமையா இருப்பேன்

நான் மட்டும் இல்ல எங்க வாத்தியார் பிள்ளைல பூரா அமுக்கு ஏத்தன் அமுக்கு நம்ம ஒரு எந்த உட்காந்து மச்சாங்கல போட்டு அமுக்கு யார் எதுவும் சொல்ல மாட்டாங்க ஓ ஆம்பளை வரைக்கும் விடியில வர பேசாம உங்களை கட்டி பிடிச்சா நீங்க பொறுமையா இருப்பீங்க தூக்கி போட்டு அமுக்கு எங்களை கட்டி சிவகாமி கட்டி பிடிக்கணும் யாராவது ஒருத்தர் கேட்டா கேளு அவங்கள கூட வேணாம் இந்த மச்சம் இந்த மஞ்சள் டீ சர்ட் அவரை போட்டு அமுக்கு போட்டு அமுக்கு பாப்பா போட்டு அமுக்கு பாப்பா எனக்கு தெரியும் உன் நோக்கம் காத்தி அவனை கொண்டாட்டத அங்க இருந்து நான் டான்ஸ்காரி திருச்சில இருந்து பேக்க தூட்டி வருவா உன்னை கட்டி பிடிக்கிறது நோட்டியும் சாதிக்க பிறந்தவங்களை ஆம்பளவருக்கு நாங்க தெரிஞ்சுக்க போதில்ல உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா

ஆம்பளை இருந்தா தான் மோச்சா என்ன ஆம்பளை என்ன மாதிரி பொம்பளை எல்லாம் வீச்ச மடுங்க என்ன ஆம்பளை உங்க குடும்பம் வச்சு ஓட்றதே நாங்க தான் எப்படி என்ன வண்டி ஓட்ற அது ஓட்ற இது ஓட்றன்ற பொம்பளை சரி சமமா நாங்கள வேலைக்கு போறோம் எல்லா வேலையும் நாங்கள பாக்குறோம் நாங்கள பஸ் ஓட்றோம் நாங்கள லாரி ஓட்றோம் நாங்கள வேன ஓட்றோம் பாத்தீங்களா பாத்தீங்க புக் ஷாப்ல இருக்கோம் துணி கடைல இருக்கோம் ஆச்சுபத்தில இருக்கோம் பாத்தீங்கனா இப்ப பெட்ரோல் பங்கல கூட பொம்பளை நின்னு பெட்ரோல் போட்டு இருக்கோம் எவ்வளவு சமமான வேலையில பாத்து இருக்கா கை குடுறா யா அறிவு கண்ண திறந்துட்டியே சிவகாமி சிவகாமி யா அறிவு திறந்துட்டியாடா செல்ல பெட்ரோல் பல்கில வேலை பாக்குறீங்க

அதுதான் ஆம்பளைக்கும் மொம்பளைக்கு வித்தியாசம் ஆம்பளை ராத்திரி நைட் ஷிஃப்ட் பாப்பேன் பகல் ஷிஃப்ட் பாப்பேன் இதுதான் உனக்கு எனக்கு வித்தியாசம் பிக்காரி பையல பொம்பளை உட்காந்து ஒழுக்க மாச்சு நீ குடும்பம் நடத்தினா பொம்பளை போய் எதுக்கு பைப்ப புடிச்சிட்டு நாங்க பெட்ரோல் போடுறேன் என் பெட்ரோல் இத போடுறோம் வாங்க பாட்டுக்கு உங்களுக்கு சோத்தாக்கி வச்சிட்டு உங்களுக்கு துணிமணியை தோச்சிட்டு நீ வெத்த புள்ளையில பாத்துட்டு உங்க ஆத்தா பண்ண பாத்துட்டு நாங்க வீட்ல இருப்போம்ல நீ பாத்தினா உனக்கு ஒரு சென்ட்ரிக்கு வேலைக்கோ ஒரு பெயிண்ட் அடிக்கிற வேலைக்கோ இதெல்லாம் பண்ணினா ஒரு 700 800 ரூபாய் குடுக்குறாக

என்ன வியாபாரம் பாக்குறீங்க சரி நான் இவ்வளவு பேசுறேன் சொல்லுங்க என்ன வியாபாரம் பாக்குறேன் மாம்பழம் வைக்கிறேன் மாம்பழமா எத்தனை வயசுல இருந்து வியாபாரம் பாக்குறேன் மாம்பழம் சின்ன பிள்ளையிலிருந்து பாத்துருக்கேன் பாத்துருக்க நீ மட்டும்தான் பரம்பரை பரம்பரையாரு தான் சிவகாமி நான் என்ன சொல்றேன்னா கோழவேல நீ வியாபாரத்தை மாத்திக்க

தெரியும் கேள்விப்பட்டமா அது உண்மைதான் உங்க அம்மாவுக்கு வியாபாரம் எப்படி போகுது ஏதோ ஒரு அளவு சரிஞ்சு சரியுதுன்னு கேள்விப்பட்டேன் உங்களுக்கு எப்படி போகுது அப்பலம் கிண்ணு போகுது கிண்ணு போகுதா இல்ல

சரி நான் கேக்குறேன் இப்ப வந்து அஞ்சு கிலோ பழம் வச்சிருக்கீங்களா இந்த அஞ்சு கிலோ பழத்தை ரெண்டு பழம்தான் பழம் பெரிய தானே சரி இந்த பழத்தை வேற யார்கிட்டயா குடுத்தீங்களா வந்து கேட்டா அது எப்படிமா சிவகாமி எல்லா பழமும் கூடை தான் வச்சிருந்தீங்க எல்லா பழமும் உள்ளதானே இருந்துச்சு அப்ப இந்த ரெண்டு பழத்தை யாருக்கிட்டயே குடுத்திருக்கா யாரா புடிச்சு பாத்துருக்காங்க வேணாம்னு ஒதுக்கிட்டாங்க ஏங்க ஒரு கூடையில இருந்துச்சுன்னா அம்பு பழத்தை வந்து புடிச்சு பாப்பாங்க அது நல்ல இருக்கா அது நல்ல இருக்கா எது நல்லா இருக்குன்னு புடிச்சு பார்த்துட்டு புடிச்ச படம் தானே எடுத்துட்டு போவாங்க பிடிக்காத படத்தை வச்சுட்டு தான் போவாங்க அப்புறம் பழம் என்ன ஆகும் போகும் கடங்குடம் தான் போவோம் படலையா

பழத்தை யாரும் யாபாரம் இல்ல உனக்கு மாம்பழம் வேணும் அப்படின்னு சொன்னா என் பழத்தை காட்டுவேன் ஏன்னால் வெயில் அதிகமாக இருக்கு ஏம்மா புரியலம்மா நான் என்ன சொல்கிறேன் வெயில் அதிகமாக இருக்கு சரி என் பழத்தை காட்டேன்னா வெளியே எடுத்து வே நீங்க எல்லாம் வரவங்களாம் காட்ட கேட்காளுமா நான் எதுக்கு சனையாக என்னத்தியா வரவங்கலாம் வந்து என் பழத்த எடுத்து காட்டு பழத்த எடுத்து காட்ட வெயில கட்ட வெம்பியல் என் பழம் வெடித்து வரவங்க வாங்குவாங்க அடுத்த சரி நான் போல் வேணாம்னுட்டுலாம் போவாங்க ஆ கேட்டு பேசு நான் சம்பத்து போடுறத கேட்டு பேசு நீ வந்து வெயிலில் விக்கிறது அது சரி நான் எனக்கு பல பேர் கை பெற்றது நல்லா இருக்குமா நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகத்தை வேற ஒண்ணு உன் பழத்துல எத்தனை கொட்டை இருக்கும் ஒரு கொட்டை தான் இருக்கு ஒரு கொட்டை ஆமா கை கொடுற

சம்பட்டிய வச்சுக்கோ நீங்களும் அடிப்படினா அடி ரோட்டோர வீட்டுக்காரி ரோசா பூ ஜேலக்காரி நிக்கட்டுமா நிக்கட்டுமா போகட்டும் குட்டி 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 அடி நிக்கிற சிவகாமி குடி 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 இது இது நல்ல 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 சைசான சைசான தோதான தோதான உண்மையிலேயே பப்புனுக்கு ஏத்த பப்புடைக்கு ஏத்தா அள்ளிச்சாலு

ഉടമ്പെല്ലാം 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 ഉടമ്പെല്ലാം